Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எள்ளு அதிரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற அதிரசம் தான், அதோட எள்ளு சேர்த்து எப்படி பண்ண போகணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு ரெண்டு கப்பு பச்சரிசியை நல்லா ஊற வச்சு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நைஸாக மிக்சிலே அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒன்றே முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு கல் மண் இல்லாமல் இப்போ நம்ம பாகு எடுத்துடலாம். இந்த வெல்லம் அதிரசத்தில் பாகு பதம் தான் ரொம்ப முக்கியம். இதை நம்ம இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு இந்த வடிகட்டின வெல்லத்தை போட்டுடலாம். மாவு பாருங்கள், நல்லா அரைச்சி ஆற விடாமல், அதை காயக்கூடாது, அந்த மாவு வந்து ஈரமாகவே இருக்கணும். மூடி அழுத்தி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாகு பதம் பார்த்துடலாம். முதல் தடவை எடுத்தோம், அதில் வந்து கரைஞ்சி போயிடுச்சு, வெல்லம் கரைஞ்சிச்சு. அது வந்து நல்ல பதம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு எடுத்தால் தான் நமக்கு அந்த பாகு கிடைக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிச்சு. இந்த தடவை ஊற்றி பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா சேருது, ஆனால் வந்து கையில் எடுக்க முடியல. அது வந்து இளம் பாகு. இதில் செஞ்சினாலும் அதிரசம் சரியாக வராது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் நம்ம மாவு போடணும். அது எப்படின்றது காட்டுறேன். கையில் சேருது, ஆனால் வந்து கரைஞ்சி போகிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படணும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் விட்டு பாகு எடுத்து பார்க்கலாம். நல்லா திக்காக ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறதுல விட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கெட்டிப்பட்டிருக்கு. கையிலையும் நல்லா எடுக்க வருது. கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மிட்டாய் பதத்துக்கு கையில் வந்துருச்சு. நல்லா ஒட்டாமல் மிட்டாய் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த பதம் தான் சரியான பதம். இந்த சமயத்தில் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுக்கு கொஞ்சம் ஏலக்காய் ரெண்டையும் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சுக்கு ஏலக்காய் பொடி போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இதை போட்டுட்டு நம்ம மாவு போட ஆரம்பிச்சிடலாம். அரைச்சி வச்ச பச்சரிசி மாவு, ஈரமான மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீழே எடுத்து வச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடணும்.
நல்லா சேர ஆரம்பிச்சுது. இன்னும் ஒரு கொஞ்சம் அளவு மாவு தான் இதுக்கு போதுமான அளவாக இருக்கும். நம்ம கீழே எடுத்து வச்சு இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்போவும் வெல்லத்தை விட மாவு கொஞ்சம் அதிகமாக அரைச்சி வச்சுக்கிடணும். நம்ம அந்த பாகுக்கு ஏற்ற மாதிரி மாவு நம்ம சேர்த்துட்டு பா மாவு மீதி ஆனாலும் பரவாயில்லை, இதை வந்து சரியான அளவில் கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. மேலேருந்து விழுற ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி வச்சு நெக்ஸ்ட் டேவும் பண்ணலாம். நம்ம இன்றைக்கே செய்ய போகிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் மாவு அதோட சேர்த்துக்கிறேன். உடனே செய்ய போகிறோம், ஒரு அரை மணி நேரம் கழித்து. அதனால் நம்ம உடனே செஞ்சிடலாம். இன்னும் கொஞ்சம் மாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதோட கொஞ்சமாக நெய் தடவி மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா பதமாக வந்துடுச்சு. இந்த மாவோடையே கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அதிரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு அதில் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் இப்போ அந்த மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு இதோட எள் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு தட்டில். அதை வந்து இதில் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக ஆக்கிட்டு அதை வந்து இதில் தொட்டு நம்ம எண்ணெய் பேப்பர் தான் வச்சுருக்கேன், அதில் தட்டி எடுக்க போகிறோம். எடுத்து எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் சிவக்க விட்டு எடுத்துட்டோம்னா எள்ளு அதிரசம் ரெடி ஆகிடும். முதல்ல ஒரு சின்ன உருண்டை ஆக்கிட்டு அதை வந்து எள்ளில் நல்லா ஒட்டி எடுக்கணும். எடுத்துட்டு நல்லா கைகளால் லேசாக தட்டி விட்டாலே போதும். ஒரு சின்ன உருண்டை எடுத்து எள்ளில் நம்ம ஒட்டி எடுத்து அதை சின்னதாக தட்டி போட்டுடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தட்டக்கூடாது, லேசாக தட்டினீங்களாலே நல்லா வட்டமாக நமக்கு வடிவத்தில் கிடைக்கும். இதே மாதிரி உருண்டைகளை முதல்ல செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு ஒன்று ஒன்றா எள்ளில் வந்து நம்ம ஒட்டி எடுத்து போட்டு எடுத்துடலாம். எள்ளில் தொட்டு எடுத்துட்டு நீங்கள் அதை வந்து அழுத்தம் கொடுத்து எண்ணெய் பேப்பரில் தட்டி விட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். அதில் எண்ணெயில் போட்டு எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா எள்ளெல்லாம் பொரிஞ்சு வாசனையாக இருந்தது, நல்லா ருசியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக பண்ணிடலாம். நான் சொன்ன அந்த பக்குவத்திலே பார்த்தாங்கன்னா பாகு பதம் எடுத்து மாவை கலக்கி எடுத்துட்டாங்கன்னா நல்லா செய்ய முடியும். எண்ணெயில் நல்லா பொரியுது பாருங்கள். மேலே கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டிங்கன்னா அது ரெண் ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு விட்டு எள்ளெல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. அடுத்த பக்கத்தையும் அதே மாதிரி திருப்பி விட்டு எடுத்துட்டிங்கன்னா எள்ளு அதிரசம் ரெடி ஆயிரும். இதே மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டைகளாக்கி எள்ளில் தொட்டு தொட்டு நம்ம அதிரசம் செஞ்சிடலாம். எள்ளு அதிரசம் செஞ்சிடலாம். ரெண்டு கரண்டியால் இந்த அதிகமாக இருக்கிற எண்ணெயை நம்ம எடுத்துடலாம். நல்ல டேஸ்ட்டான எள்ளு அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த அதிரசத்தையும் இதே மாதிரி எள்ளில் ஒட்டி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.